வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை ரெட்டியார்பட்டி சைவ வேளாளர் சங்கத்தின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம். நெல்லை ரெட்டியார்பட்டி சைவ வேளாளர் சங்கத்தின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் ரெட்டியார்பட்டி பாலாஜி நகரில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்கத்தின் தலைவர் டி கே எஸ் அருணாச்சலம் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் அன்னை ஜெகதீசன் பிள்ளை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்குரிய தினசரி நாட்காட்டியை வெளியிட அதை சங்கத்தின் துணைத் தலைவர் பெரியசாமி பெற்றுக்கொண்டார். மேலும் தைப்பொங்கலை முன்னிட்டு அனைவருக்கும் சேலை, வேட்டி, பச்சரிசி, சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய் அடங்கிய பொங்கல் தொகுப்பு பொருட்களானது சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் தொழிலதிபர் மணிப்பிள்ளை, சங்கத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர் பண்டாரம் பிள்ளை மற்றும் முத்துக்குமார் ஆகியோர் வழங்கினார்கள். மேலும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவி செல்வி பி ஏ தக்ஷினிக்கு பாராட்டு ஷீல்டு வழங்கப்பட்டது. குழந்தைகள் இறைவணக்கம் பாடி துவங்க நன்றி உரை சங்கத்தின் துணைச் செயலாளர் சாவித்ரி சிவசங்கரன் வழங்கினார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
உங்கள் கோயில்களை நீங்கள் கோயில் கட்டி டெவலப் பண்ணிக்கிறீங்க. பெரிய கோயில் தான் நமக்கு கோயில். தூத்துக்குடின்னா தூத்துக்குடி சிவன் கோயில் தான் கோயில். இங்கே நெல்லையப்பர் கோயில்னா நெல்லையப்பர் கோயில் தான். ஏன்னா நீங்கள் இங்கே உள்ள கோயிலுக்கு போனாலும் நெல்லையப்பர் கோயில் போய் நம்ம பேரனையோ பிள்ளைகளையோ அந்த பழக்கத்துக்கு கொண்டாந்துட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லா சக்ஸஸும் நடக்கும். அதுக்கு உதாரணம் நான் தான். என்ன அப்படின்னா, நான்லாம் பியூசி படிக்கையிலே எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, வெள்ளி செவ்வாய் கோயிலுக்கு போகணுமா. அப்படியே ஆரம்பிச்சது. இப்போ நமக்கு எதுக்கு போகிறோன்னு தெரியாது முதல்ல. அப்படியே போய்கிட்டே இருக்கிறதுல.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.